கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 5-6 வசனங்கள். உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவைப்படுத்துவார். எனது அன்பு இறைமக்களே, இந்த 2025ஆம் ஆண்டை துவங்கியிருக்கிற நாம் ஆண்டவரிடத்திலே சார்ந்து வாழ வேண்டும். சாலமோன் ஞானி அவர்கள் இந்த நீதிமொழிகள் புத்தகத்திலே 3, 5, 6 வசனங்கள் மிக சிறப்பான வசனம். நாம் மனிதனுடைய வாழ்க்கையை மனிதரிடத்திலே சார்ந்து வாழக்கூடாது, நாம் கர்த்தரிடத்தில் சார்ந்து வாழ வேண்டும். மனிதனையும் சார்ந்து வாழக்கூடாது, நம்முடைய சுய புத்தியின் மேலும் சார்ந்து வாழக்கூடாது. ஆண்டவரிடத்தில் நம்பிக்கையாயிருந்து நம்முடைய பாதைகளை ஆண்டவரிடத்திலே வழிகளை ஒப்படைத்து வாழ்கின்ற போது நாம் வாலாக்காமல் தலையாக்கப்படுவோம், கீழாக்காமல் மேலாக்கப்படுவோம். நாம் சுய புத்தியின் மேல் நம்முடைய வாழ்க்கையை நடத்தினால் தொல்லைகளும் பிரச்சனைகளும் வேதனைகளும் பாடுகளும் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். எப்போது? நம்ம சுய புத்தியின் மேல் சார்ந்து வாழும்போது, மற்ற மனிதனை நம்பி வாழ்கின்ற போது. கடவுளை நம்பி அவருடைய ஆலோசனை பெற்று அவருடைய போதனைகளை கை கொண்டு அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடந்தால் எப்பேற்பட்ட பிரச்சனையும் அதை மேற்கொண்டு நாம் வெக்கப்பட்டு போகாதபடிக்கு நாம் உயர்வதற்கு கர்த்தர் உதவி செய்வார். இந்த ஆண்டை துவங்கியிருக்கிற கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த வசனத்தின்படி நாம் சுயபுத்தியின் மேல் சாயாமல் கர்த்தருடைய நாமத்தின் மீது சார்ந்து வாழ்ந்தால் நமக்கு வெற்றி நிச்சயம், ஆசீர்வாதம் உண்டு. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.